வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு வந்து மீதி வெள்ளை சாப்பாடு வந்து இருக்குதுங்க. குழம்பு ரசம் எதுவுமே இல்லை. அதுக்கு வந்து எப்படி வெள்ளை சாப்பாடு மட்டும் இருக்குங்க. சாம்பார் ரசம் குழம்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. அதனால் எப்படி தாளிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். பூண்டு பாருங்கள், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தழை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புதினா இது போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடணுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோ வந்து நம்ம சாப்பாடு தாளிச்சதில் வந்து கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுல வந்து பூண்டும் போட்டிருக்கேன். மல்லித்தழை, புதினா எல்லாமே போட்டு இப்போ தாளிக்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ள. வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு சொட்டு நெய் ஊற்றினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் தான் கொஞ்சம் நிறைய ஊற்றணும். இப்போ வந்து கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சக்தி சாம்பார் பொடி காரத்துக்கு. இப்போ வந்து பூண்டு நம்ம போட்டுருவோம். பூண்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். பூண்டு பச்சை வாசமே இருக்கக்கூடாது, நல்லா வதக்கணும். அதோட வெங்காயத்தையும் போட்டுருவோம். எல்லாமே நல்லா பொன்னரமாக வதக்கினோம்னா தான் நல்லாயிருக்கும். சாதம் போட்டு கிளறும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வெங்காயம் வேகாமல் பூண்டு வேகாமல் இருந்தால் பச்சை வாசம் எடுத்தால் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு நல்லாவே இருக்காது. இப்போ வந்து புதினாவை போட்டுருவோம். புதினா, கருவேப்பிலை, மல்லித்தழை, தக்காளி எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
2 டம்ளர் அரிசிங்க சாதம், அதுக்கு தக்கன உப்பு போட்டேன். இப்போ வந்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு சோறு போடும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். நல்லா வதங்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நல்லா எண்ணெயிலே தான் நல்லா வதங்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அது நல்லா எண்ணெயிலே வேகட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. சாதம் போடும்போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பார்ப்போம். பாருங்க, இப்போ நல்லா வெந்திருக்குங்க. இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருக்கு. பாருங்க, இப்போ வந்து சாதத்தை போட்டு நம்ம கிளறிடலாம். சாதம் கிளறும் போது ரொம்ப சிம்மில் வச்சுக்கணும். ஆயா ஆயா, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கப்பட்டதுக்கும் சாம்பார் தூள், சீரகம், கொஞ்சோண்டு நெய். டேய் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க சாதம். இந்த வெங்காய வாசம், பூண்டு வாசம் எல்லாம் கம கமன்னு அடிக்குது. நான் வந்து 2 தக்காளி போட்டேன் 2 டம்ளர் அரிசிக்கு. உங்களுக்கு வந்து புளிப்பு நிறைய தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து 4 தக்காளி கூட போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது. தாளித்த சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து துவையல், பொட்டுக்கடலை சட்னி துவையலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் மசாலா வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.